வணக்கம் நேர்களே. மன்னர் ஒருவருக்கு வித்தைகள் கற்றுக்கொள்ள ஆசை. அதனால் அவருடைய ஆசையை தனது அமைச்சரிடம் சொல்கின்றார். உடனே அமைச்சர், நமது பக்கத்து வனத்தில் ஒரு பழுத்த முனிவர் ஒருவர் இருக்கின்றார், அவர் வித்தையில் மிகவும் வல்லவர், அவர் சொல்லிக் கொடுப்பார் என்று சொன்னவுடன், சரி, அவரை இங்கு வரவழைத்து நான் வித்தைகளை கற்றுக்கொள்கிறேன், அவரை வர சொல்லவும் என்று கட்டளையிடுகிறார். ஆனால் அமைச்சரோ, அவர் இங்கு வரமாட்டார், அவரிடம் சென்றுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன் அதற்கும் மன்னர் ஒத்துக்கொண்டார். சரி என்று முனிவரிடம் சென்று அமைச்சர் சொல்ல, சரி வர சொல்லுங்கள் என்று முனிவரும் சொல்லிவிட்டார். அடுத்த நாள் மன்னர் அரச பரிவாரங்களுடன் வனத்திற்குள் செல்கின்றார். அங்கு சென்று முனிவரை சந்திக்கின்றார். தனது ஆசையை சொல்கின்றார். முனிவர் அவரை ஏற இறங்க பார்த்துவிட்டு, சுற்றிலும் அரச பரிவாரங்கள் நிற்பதை பார்த்துவிட்டு, நான் செத்தால்தான் நீங்கள் இந்த வித்தையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கிறார். முனிவர் அப்படி சொன்னவுடன் அரசருக்கு மிகவும் கவலையாகிவிட்டது. உடனே அவர் சென்று வனத்திலேயே அன்று இரவு தங்குகின்றார். இரவெல்லாம் யோசிக்கின்றார். என்ன, இந்த முனிவர் அவர் இறந்ததுக்கப்புறம் நான் வித்தைகளை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கிறார், அவர் இறந்ததுக்கப்புறம் நான் எப்படி வித்தைகளை கற்றுக்கொள்வது என்று ஒரே குழப்பத்தில் ஆழ்கிறார். அடுத்த நாள் காலை அதே போன்று முனிவரிடம் செல்கின்றார். முனிவரிடம் சென்று வித்தைகள் கற்றுக் கொடுக்கும்படி கேட்கின்றார். ஆனால் முனிவரோ, நான் செத்த பிறகுதான் நீங்கள் இந்த வித்தைகளெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னார். உடனே தனது அரச பரிவாரங்களெல்லாம் கூட்டிக் கொண்டு மாளிகைக்கு சென்று விட்டார். அங்கு சென்று தனது அமைச்சரை கூப்பிட்டு நடந்த விஷயத்தை சொல்ல அமைச்சருக்கு புரிந்துவிட்டது. நீங்கள் வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு தனியாக சென்றீர்களா அல்லது அரச பரிவாரங்களுடன் சென்றீர்களா என்று கேட்கிறார். அதற்கு அரசர், நான் அரச பரிவாரங்களுடன் தான் சென்றேன் என்று சொன்னவுடன், அதனால்தான் முனிவர் நான் செத்த பிறகுதான் நீங்கள் இந்த வித்தையை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு மாணவன் தனியாக சென்று எளிமையாக தன் குருவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நியதி. நான் செத்த பிறகுதான் வித்தைகளை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னது, நான் என்பது அவரை அல்ல, நான் என்ற அகந்தை செத்தால்தான் உங்களால் வித்தைகளை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னவுடன் அரசரும் புரிந்து கொண்டு உடனே அவர் மாணவனாக அந்த முனிவரை சந்தித்து வித்தைகளை கற்றுக்கொண்டாராம். ஆம், நான் என்ற அகந்தை அழிந்தால்தான் நாம் நலமாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.